சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களின் வரத்து அதிகரித்ததால் விலை குறைந்தது. மேலும் சிறிய வகை மீன்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் உமாபதி இணைப்பில் உள்ளார். உமாபதி, மீன்களின் வரத்து குறைந்து உள்ளதால் அந்த மீனவர்கள் தரப்பில் என்ன கூறுகிறார்கள்? மேலும் என்னென்ன மீன்கள் எவ்வளவு விலையில் விற்கப்படுகிறது? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் இன்று விடுமுறை தினமான இன்று அதிகாலை முதலே மீன் விற்பனை களை கட்டியது. ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற மீனவர்கள் அதிகாலை கரை திரும்பிய நிலையில் பெரிய வகை மற்றும் சிறிய வகை மீன்களின் வரத்து அதிகமாகவே காணப்பட்டது. பனியின் காரணமாக காலை ஒரு சிலரே வந்த நிலையில் 6 மணிக்கு மேல் ஏராளமானோர் மீன் வாங்க குவிந்தனர். இந்த நிலையில் வஞ்சிரம் 1000 ரூபாயிலிருந்து 1200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. கொடுவா உள்ளிட்ட பெரிய வகை மீன்களும் விற்பனை செய்யப்பட்டது. சிறிய வகை மீன்களான காணாங்கத்தை உள்ளிட்ட மீன்களும் ஏல முறையில் விற்பனை செய்யப்பட்டது. சுற்றுவட்டார பகுதியில் சில்லறை விற்பனை செய்யும் வியாபாரிகள் மீன்களை வாங்குவதற்கான குறைந்த விலையில் வாங்கி சென்றனர். மார்கழி மாதம் என்பதால் மீன் விலை சற்று குறைவாக இருந்த நிலையில் சிறிய வகை மீன்களையே அதிகமாக வாங்கி சென்றனர்.
விவரங்களுக்கு நன்றி உமாபதி.